பீகார் தேர்தலில் கட்சிகள் பெற்ற வாக்கு சதவிகிதத்தை தற்போது பார்க்கலாம். பாஜக இருபது சதவீத வாக்குகளையும் ஐக்கிய ஜனதா தளம் பத்தொன்பது புள்ளி இரண்டு எட்டு சதவீத வாக்குகளையும் பெற்றுள்ளன. ராம் விலாஸ் பஸ்வானின் லோக் ஜனசக்தி கட்சி நான்கு புள்ளி ஒன்பது எட்டு வாக்குகளையும் பெற்றுள்ளது. ராஷ்டிரிய ஜனதா தளம் இருபத்தி இரண்டு புள்ளி ஒன்பது ஏழு சதவிகிதமும் காங்கிரஸ் எட்டு புள்ளி ஏழு மூன்று சதவிகிதமும் பெற்றுள்ளன. மற்ற கட்சிகளுக்கு பதிமூன்று புள்ளி ஒன்பது ஐந்து சதவிகித வாக்குகளும் நோட்டாவுக்கு ஒன்று புள்ளி எட்டு இரண்டு சதவீத வாக்குகளும் கிடைத்து உள்ளன. பீகார் மாநிலத்தில் மகா கத்பந்தன் கூட்டணி வரலாறு காணாத வகையில் படுதோல்வியை சந்தித்துள்ள நிலையில் முக்கிய வேட்பாளர்களின் நிலை என்ன என்பதை பார்க்கலாம். ராஷ்டிரிய ஜனதா தளம் கட்சியின் முதலமைச்சர் வேட்பாளரான தேஜஸ்வி யாதவ் ரகோபூர் தொகுதியில் அவரை எதிர்த்து போட்டியிட்ட பாஜக வேட்பாளர் சதீஷ்குமாரை பின்னுக்கு தள்ளி வெற்றி பெற்றுள்ளார். மொத்தம் ஒரு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி ஐநூற்றி தொன்னூற்றி ஏழு வாக்குகள் பெற்ற தேஜஸ்வி யாதவ் பதினான்காயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார். மேலும் ஜன்சக்தி ஜனதா தளம் கட்சியின் நிறுவனரும் தேஜஸ்வி யாதவின் சகோதரருமான தேஜ் பிரதாப் யாதவ் மகுவா தொகுதியில் போட்டியிட்டு தோல்வியை தழுவினார். இந்த தொகுதியில் லோக் ஜன்சக்தி கட்சியின் வேட்பாளர் சஞ்சய் குமார் சிங் எண்பத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு தொகுதிகள் வாக்குகள் பெற்று வெற்றி பெற்ற நிலையில் தேஜ் பிரதாப் யாதவ் முப்பத்தி ஐந்தாயிரத்தி எழுநூற்றி மூன்று வாக்குகள் மட்டுமே பெற்று மூன்றாயிரம் இடத்திற்கு தள்ளப்பட்டார். இதேபோல் ஆர்ஜேடி சார்பில் சப்ரா தொகுதியில் போட்டியிட்ட போஜ்புரி நடிகர் நடிகரான கேசரி லால் யாதவ் பாஜக வேட்பாளர் ஷோட்டி குமாரியிடம் தோல்வியை தழுவினார். மொத்தமாக எழுபத்தி ஒன்பதாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி ஐந்து வாக்குகள் பெற்ற கேசரி லால் ஏழாயிரத்தி அறுநூறு வாக்குகள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்தார். அலிநகர் தொகுதியில் போட்டியிட்ட பாஜகவின் இளம் வேட்பாளரும் பிரபல நாட்டுப்புற பாடகியுமான மைதிலி தாக்கூர் தன்னை எதிர்த்து போட்டியிட்ட ஆர்ஜேடி வேட்பாளர் வினோத் மிஸ்ராவை வீழ்த்தி வெற்றி பெற்றுள்ளார். மொத்தம் எண்பத்தி நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினைந்து வாக்குகள் பெற்ற மைதிலி தாக்கூர் பதினோராயிரத்தி எழுநூற்றி முப்பது வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றார்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.